அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. நான் உங்கள் arukalaichelvan. இன்று நாம் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை சந்திக்க இருக்கின்றோம். நான் chidambaramத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவனகிரி வட்டத்தில் உள்ள மஞ்சக்கொல்லை என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எழுபதாம் ஆண்டில் பதினொன்றாம் வகுப்பு, அதாவது அப்போதைய எஸ்எஸ்எல்சி படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்த ஐயா திரு.எஸ்.தட்சணாமூர்த்தி அவர்கள் தற்போது தனது தொண்ணூற்றி ஒன்றாம் வயதில் parangipetaiயில் வசித்து வருகிறார்.
ஒரு நாளும் தளர்ந்திலா மனம் தரும் தெய்வ வடிவும் நெஞ்சில் கொஞ்சமில்லா இருள் தரும் நல்லன எல்லாம் தரும் அந்த கணம் தரும் பூங்குழலாள் சிவகாமி கடைக்கண்ணிலே நோய் நொடி இல்லாத நூறாண்டு காலம் எல்லாம்.
அவரை ஆசிரியர் நாளை முன்னிட்டு சந்திக்க சென்றேன். அதன் தொடர்ச்சியை அவரோடு நான் கலந்து பேசியதை உங்களுக்கு பணிவன்போடு சமர்ப்பிக்கின்றேன். அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து இந்த நிகழ்ச்சியை காணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கள்ளக்குறிச்சியில்
கள்ளக்குறிச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கள்ளக்குறிச்சி ஹை ஸ்கூலில், அதான் பிடி அசிஸ்டண்ட்டாக அங்கே போய் சேர்ந்தீங்க.
கள்ளக்குறிச்சி ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட். ஒரு வருஷம் அங்கே இருந்தேன்.
ஓ ஓ ஓ சிக்ஸ்டியில் புதுதாக அப்போ அங்கே வந்து பிடி அசிஸ்டண்ட்டாக வந்தீங்க.
நைன்டீன் சிக்ஸ்டியில் விருதாச்சலம் விருதாச்சலம்
பிடி அசிஸ்டண்ட்டாக பிடி அசிஸ்டண்ட்டாக ரெண்டு வருஷம் பிடி அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க.
விருதாச்சலத்தில் பிடி அசிஸ்டன்ட் டூ இயர்ஸ். அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆ
அறுபத்தி ரெண்டில் அறுபத்தி ரெண்டு ஜூனில் எனக்கு ப்ரொமோஷன்.
அறுபத்தி ரெண்டு ஜூனில் ப்ரொமோஷன் ஆகிடுச்சிங்க.
ஆமாம் ஆமாம் to open a new school in Gingee taluk, தேவதானம்பேட்டைன்னு ஒன்று ஒரு
ஹெட்மாஸ்டராக ப்ரொமோஷன் ஆகிடுச்சு. ah O ah ஆ ஆ தேவதானம்பேட்டையில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஹெட்மாஸ்டராக போய் சேர்ந்தது.
பூராகம் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அங்கே பள்ளிக்கூடம் திறந்தேன்.
ம் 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 பள்ளிக்கூடம் திறந்தீங்க. ஆ ஆ ஆ ஆ
என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டார். எல்லாருக்கும் ஆச்சரியம். தேவதானம்பேட்டையில் நான் to open a new school.
New school. ம்
அப்போது ஹெட்மாஸ்டர் இன்சார்ஜின்னு போட்டாங்க.
ஓ ஓ ஆ ஆ ம் ம் ம்
Nineteen sixty two one year இருந்தேன். அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல அதே ஜெஞ்சி தாலுக்கில் தையூர்னு ஒரு ஊர், தையூர் செஞ்சி மாவட்டத்தை தையூர்னு ஒரு ஊரில் to open a new school.
ஆ ஆ ஓ தையூர், செஞ்சி மாவட்டத்தில் தையூரில். ஆ ஆ அங்கேயும் நியூ ஸ்கூல், புது புது ஸ்கூல் தான் ஓப்பன் பண்ணியாச்சு.
ஆமாம், அதையும் என்ன நீங்கள் தான் போய் திறக்கணும்னு.
ஆ ஆ ம் அப்போ ஹெட்மாஸ்டர்னு போட்டுட்டீங்களா, இன்சார்ஜ்னு போ போட்டீங்களா sir?
அப்போது இல்லை இல்லை Head master head master இன்சார்ஜ்னு ஆர்டர்ஸில் தான் இருக்கும்.
Headmaster headmaster தான் ஆர்டர்ஸில் ஹெட்மாஸ்டர் தான்.
ஹெட் மாஸ்டர்ஸ் தான் ஹெட் மாஸ்டர்ஸ். அப்போ போர்டு ஸ்கூல்னு இருந்துச்சு, Board high school.
ஆமாம், போர்டு ஸ்கூல். ஆமாம். ஓ ஓ
அப்புறம் தான் கவர்மெண்ட்டு டேக்கன் ஓவர் பண்ணி ஹென்ரி பீட்டர் காலத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல்னு மாற்றுறது.
ஆ அரசு உயர்நிலைப் பள்ளி. ஆ
நாங்கள் இருக்கும்போதெல்லாம் அப்போ தையூரில் ஒன் இயர் இருந்தேன்.
ஆ ஆ ஓ ஓ
தையூரில் ஒன் இயர் இருந்த பிறகு தேவதானம்பேட்டை பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன நீங்கள் தான் அங்கே வரணும் தேவதானம்பேட்டைக்கு மறுபடியும் சொல்லி நான் அங்கே one year to open new school Thaiyur one year.
ம் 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 ஓ ஆ ஆ ஆ ம் O ah ah ஆ
அது முடிஞ்ச உடனே மியூச்சுவல் போட்டு அவர் mister Wahab came to Thaiyur And Dakshinamoorthy transfer to again Devadanampettai.
ஆ ah O Thaiyur. ம். ah. Devadanampettai, திரும்பவும் தேவதானப்பேட்டைக்கு ஆ ஆ ம்.
ஆமாம், அதில் நைன்டீன் அங்கே ஒரு நாலு ஆண்டுகள் இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
நாலு அஞ்சு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இருந்தேன்.
அஞ்சு ஆ ஆ.
அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு வரையில் தேவதானம்பேட்டையில் இருந்துட்டு மஞ்சக்கொல்லை.
ஓஹோ. ஓ, தேவதானப்பேட்டை. ஆ. ஓ, ஆயிரத்தி அறுபத்தி எட்டில் மஞ்சள் கொல்லைக்கு வந்தீங்க சார்.
அறுபத்தி எட்டு மஞ்சள் கொல்லை.
அறுபத்தெட்டு மஞ்சள் கொல்லை.
ஆமாம், மஞ்சக்கொல்லை. தில்லை கோவிந்தன் அவர் டிரான்ஸ்ஃபர் என்ன வீரபாண்டிக்கு போட்டுட்டார்.
ஆமாம். ம் ம் ம்.
திருக்கோயிலூர் திருக்கோயிலூர் தாலுக்கில் மஞ்சக்கொல்லையிலேருந்து வீரபாண்டி.
வீரபாண்டி. ஆ ஆ. ஓ, மஞ்சள் கொல்லையிலேருந்து வீரபாண்டிக்கு போனீங்க. ஆ. எழுபது மூணு வருஷம் நான் உங்ககிட்ட ப படிச்சிருக்கேன்.
ஆமாம்,
நான் எஸ்எல்சி அறுபத்தொம்போது எழுபது.
பாப்பாங்கெல்லாம் இருந்துச்சுல்ல, சிஸ்டர்ஸ் எல்லாம் இங்கே தான் படித்தாங்க.
ஆமாம் ஆமாம், Sister.
அவங்கெல்லாம் எல்லாம் படித்தாங்க. I was transferred from Veerapandi to Kumaratchi.
ம் ம். Kumaratchi. Kumaratchi வந்து அப்போ ஹைஸ்கூலாக இருந்தது.
High school தான், ஹைஸ்கூல் தான்.
ஹைஸ்கூலாக இருந்தது, ஹைஸ்கூலாக இருந்தது.
ஹைஸ்கூலில் இருந்துச்சு.
ம்.
ஆறு வருடம் குமராட்சியில் இருந்தேன்.
ஆ. ஓ, ஆறு வருஷம் குமராட்சி.
அப்புறம் I get myself transferred from Kumaratchi to Nellikuppam.
ம். ம். நெல்லிக்குப்பத்துக்கு போனீங்க சார்? குமராட்சியில் நெல்லிக்குப்பம்.
நெல்லிக்குப்பத்தில் இந்த டைரக்டருடைய co brother Mister D Kumarasamy was my classmate.
ஆ. O O O O.
Our mutual வாங்கிட்டார்.
ம் ம்.
நான் வந்து நெல்லிக்குப்பம், Nellikuppam Kumarasamy to Kumaratchi.
ஆ ஆ. ம். Kumaratchi. Ah ah.
Because my son and daughters to be educated at Cuddalore.
ம் ம். Cuddalore. Ah ah.
N daughter S S L C முடிச்சுட்டா சேர்த்துட்டேன் பிகாம்.
ம். ஓ, பிகாம். ஆமாம்.
என் சன்னை பெரியார் ஆர்ட்ஸ் காலேஜ், என் டாட்டரை வந்து Kandasamy Naidu college of for women அதில் சேர்த்து விட்டேன், ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
ம் ம் ம். கந்தசாமி நாயுடு காலேஜ். ஆ ஆ. ம் ம்
நான் I was transferred from Nellikuppam boys to
ம். ஆ ஆ. பெரிய தச்சூர்.
Periya Thachur.
பெரிய Thachur.
I was there for six months only.
Six months only.
பூங்குணத்தில் to open a new school.
Poongunam. ஆ, நிறைய இடத்துல நியூ ஸ்கூல்.
ஆமாம், நிறைய ஸ்கூல் தான்.
ஆமாம். ஆ.
இங்கே மூணு, இங்கே களிமாவோடு நாலு.
ஆமாம். ஆ ஆ ஆ ah.
Then I came from Periya Thachur to Poongunam to open a new school under the presidency, under the head of the function Panruti.
ah. பெரிய Thachur to ah new school. ah ah. ம் ம். எண்பத்தி ஒன்றில் தான் நான் அங்கே வந்து உங்ககிட்ட வந்து அந்த வருஷம் படிச்சுட்டு எஸ்எல்சி படிச்சுட்டு நான் வந்து உங்ககிட்டயே வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சது என்னுடைய என்னுடைய பா பாக்கியம் அது என்னுடைய பாக்கியம்.
இல்லை, நீங்கள் அதுக்கு அடுத்த வருஷம் தான் வந்தீங்க. உங்ககிட்ட இறைவன் திருவருள் அது, இறைவன் திருவருள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வரணும்.
உங்கள் உங்ககிட்ட வந்து நான் வந்து படித்தேன். உங்ககிட்டயே நான் வேலைக்கு அசிஸ்டண்ட்டாக நான் வேலைக்கும் சேர்ந்தது.
ஆமாம், செஞ்சீங்க, மிக சிறப்பாக செஞ்சீங்க.
அது என்னுடைய பா பாக்கியம்.
இறைவன் திருவருள் அது.
கிடைக்க கிடைக்க யாருக்கும் கிடைக்காத ஒரு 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 அதிர்ஷ்டம்.
அது அது கொடுத்து வச்ச நான் செய்த பாக்கியம் அது. வந்து
ஒரு headmaster headmaster.
headmaster, higher secondary ஹெட்மாஸ்டருக்கு Vacancy இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
தென் ஃப்ரம் பூங்குணம் டு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் Koothanallur higher secondary headmaster from Poongunam to Koothanallur.
ஆ. Higher secondary school headmaster. Ah ah. ம். Koothanallur.
கூத்தாநல்லூரில் ஒரு எட்டு மாதம்தான் இருந்தேன்.
ஆ. எயிட் மந்த், எட்டு மாதம் இருந்தீங்க. ஆ ஆ.
ஆமாம், In the meantime, Kumaratchi school was upgraded from high school to higher secondary school.
ம். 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 To higher secondary school. Ah ah.
Amarar C R Lakshmikanthan M L C recommended my name from Koothanallur to Kumaratchi.
ம் ம். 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 ah. Kumaratchi. ஆ.
நான் வந்தேன்.
ஆ ஆ.
அப்போது எனக்கு முன்னாடி பிரெடிசஸராக இருந்தவர் மிஸ்டர் கஜேந்திரன்னு சொல்லிட்டு பிடி அசிஸ்டண்ட்டாக இருந்து ப்ரமோஷனில் இருந்தவர்.
ஆ ஆ. ஓ. ஆ.
He expired.
நைட்டுக்கு night.
DIET DIET D E T, District Institute of Educational and Training, higher secondary grade teachers ட்ரைனிங்கில் நான் வந்து வைஸ் பிரின்ஸ்பாலாக என்னை போட்டாங்க.
O. Ah ah ah. அந்த training. Ah. ah. ஓ ஓ. ஓ ஓ. அப்பாயின்மெண்ட். ஆ.
அவர் டெப்டி டைரக்டர் ரேங்க்லேருந்து இருந்தவர் பிரின்ஸ்பாலாக வந்தார்.
ம். ஓ ஓ.
நான் அங்கே வைஸ் பிரின்ஸ்பாலாக இருந்தேன்.
ம். வைஸ் பிரின்சிபாலாக வடலூர் டயட்டில் இருந்தீங்க.
For for two and half years இருந்தேன்.
ஓ ஓ.
Mean time I was having three years only balance.
ம். ம்.
அந்த மீன் டைம் எனக்கு ப்ரமோஷன் வந்துடுது.
ம். ம் ம்.
உடனே இந்த before promotion I was transferred from DIET Vadalur to Kurinjipadi.
ம். ம். இந்த ah. Kurinjipadi. ம்.
குறிஞ்சிப்பாடியில் ஒரு two and half years three years இருந்தேன்.
ம். O. ஆ ஆ.
அப்போது I was the president and secretary of the headmaster association.
ம். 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 Association.
இந்த எட்டு தாலுக்குக்கோ I was the president and secretary of the Headmasters Association for three years.
ஆ. ah ah. ah. O. ah. O O O.
I discharged my duty sincerely. All the headmasters appreciated.
ம் ம். ம்.
Good luck.
Ah.
I get my, myself.
ஆ. அப்புறம் அப்புறம் ஆ.
குறிஞ்சிப்பாடியிலேருந்து குறிஞ்சிப்பாடியிலேருந்து Then to Directorate, அங்கே டிஇஓன்னு போட்டாங்க.
ah. ஓ. ஆ. ஆ ஆ ஆ.
டிஇஓன்னு இருந்தேன். அங்கே ப்ரமோஷன் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து அங்கே இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க.
ஓ. ம் ம். ம். ஆ. ஆ ஆ.
Then by court I got the promotion order as district education officer to chief education officer.
ah ah. ah. ஓ chief சிஇஓவா?
ஆமாம், சிஇஓ. அதெல்லாம் nineteen thirty three nineteen ninety த்ரீயோட முடிஞ்சு போச்சு.
ஓ ஓ ஓ.
நைன்டீன் தேர்ட்டி த்ரீ மேயில் நான் ரிட்டையர்டு.
ம் ம். ஓ ஓ.
அமைதியாக மெட்ராஸ்லேருந்து வந்து தொண்ணூற்றி மூணு மே மே ஜூன்னு வச்சுங்களேன்.
ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரிட்டையர்ட் ஆனீங்க. தொண்ணூற்றி மூணில் ரிட்டையர்ட் ஆனீங்க. ஓ ஓ.
ஜூன் ஃபஸ்ட் அன்னைக்கு நான் அமைதியாக வீட்டுக்கு வந்தேன்.
ஜூனில் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க. ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் இங்கே ரெண்டாயிரத்தி ஒன்றில் கலிமா ஸ்கூல் ஓப்பன் பண்ண சொல்லி கூப்பிட்டாங்க.
ம். ஆ ஆமாம், நான் அங்கேயும் ஆமாம்.
Kalima Matriculation School.
ah ah ah. Ah.
I open the school in the year two thousand one July.
ம். ம். ஆமாம். ஆ ஆ.
July ஒன்றில் நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கலிமா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நான் ஓப்பன் பண்ணேன்.
ம். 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 ஸ்கூலில். ஓ
இந்த மீன் டைம் த்ரீ இயர்ஸில் that school was upgraded from matriculation to matriculation higher secondary school.
ம். ah. மத்திய ஹையர் Secondary school. ஆ.
அதை அப்கிரேட் பண்ணிவிட்டு for seventeen years I was there.
ம் ம். ம். பதினேழு வருஷம் இருந்தீங்க.
Then ஆமாம்,
அங்கேயே நான் உங்ககிட்ட வேலை செஞ்சேன். அதுதான் எனக்கு இன்னும் பெருமை அது.
கேளுங்க.
ஆ ஆ ஆ.
அதுக்கு பிறகு என்னுடைய என் நண்பர், என்னுடைய மாணவர், அது எனக்கு பெருமை. அவர் வந்து ஒரு ஏழு ஆண்டுகள் கலிமா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் he took charge as principal and discharged his duty sincerely, honestly, and he produced for the past three years centum result in both the tenth standard.
எட்டு ஆண்டு.
Kalima school செக்ரட்டரியாக இருந்து என்னை போட்டிருந்தாங்க.
Corresponding.
நான் அவரும் அருமை அருகாமையிலே இருந்து ஒரு நாலு ஆண்டுகள் பணி செய்தோம். அதெல்லாம் எனக்கு இறைவன் தந்த வரம்னு நான் நினச்சிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா.
இது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஆனால் வருடா வருடம் அந்த நினைவு கூர்ந்து இந்த ஆசிரியர் தினத்தன்னைக்கு என்னை தினமும் வந்து கண்டு எனக்கு மரியாதை செய்து எனக்கு பொன்னாடை போர்த்தி எனக்கு பழம் மாத்திரம் அல்ல, கிணத்துக்கு பழம்தான் வேணும், எல்லாம் எனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு என்னை இன்று வரையில் மறக்காமல் தொடர்ந்து வந்து என்னை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய திரு ஆறுமுகம் படையாச்சி அவர்களுடைய மகன் திரு கலைச்செல்வன் அவர்கள் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவங்க குடும்பம் ஒரு பாரம்பரியமான குடும்பம். அவங்க அண்ணன் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர், இவர் எல்லாம் high school, higher secondary school, Kalima school எல்லாம் வாங்காத டிகிரியே இல்லை. ஏபிசிடி இருபத்தாறு எழுத்தும் அவருக்கு டிகிரி. அவர் தன்னை ஊக்கப்படுத்தி கொண்டு தன்னை எல்லாத்துக்கும் தயார்படுத்தி கொண்டு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இறைவன் திருவருள் என்னுடைய வாழ்நாளையும் அவர் சேர்த்து வாழ்ந்து எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை.